ஹலோ சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிட்டே இருக்குது. காயவும் மாட்டேங்குது, பேயவும் மாட்டேங்குது. இப்படி தான் பொட்டு பொட்டுன்னு போட்டுட்ருக்கு. ஆனாலும் ஒரு நாள் துணி துவைக்கலனாலும் நிறைய துணி சேர்ந்துருது. வேறு வழியே இல்லை. துணியை துவைச்சி நம்ம வராண்டாவிலே கயிறு கட்டி போட்டாச்சு. என்ன பண்ணுறது, துணி துவைக்கலைன்னா அப்படியே துணி நிறைய வந்து சேர்ந்துருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த துணியை பார்க்குறப்பெல்லாம் மனசுக்கு ஒரே கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? ரொம்ப நாளாக எனக்கு ஆசை வெத்தலை செடி வாங்கி வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வெத்தலை செடி வாங்கி வளர்த்தா வீட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலேயே எனக்கு அது ஒரு ஞாபகமாகவே இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் என் வீட்டுக்காரர் கள்ளக்குறிச்சி போயிருந்தார். அங்கே தான் வெத்தலை செடி பார்த்துருக்காரு. நான் ஏதாவது ஒன்று நினச்சா அவர் வந்துட்டு டக்குன்னு வாங்கிடுவார். அப்படி தான் வெத்தலை செடி இருக்குது வேணுமான்னு கேட்டார். ஆமாம் எனக்கு வேணும், வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். டக்குன்னு அவர் வாங்கிட்டு வந்துட்டார். என்கிட்ட ஒரு வேஸ்ட்டு குடம் இருந்துச்சு. அந்த குடத்தையே கட் பண்ணி அதுலேயே நான் வந்துட்டு செடியெல்லாம் வச்சுட்டேன். ஏன் அந்த குடத்தை வேஸ்ட்டு பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வெத்தலை செடி வைக்கிறதுக்கு மேல் நோக்கி நாளாக இருந்துச்சு. சரி மேல் நோக்கி நாள்லேயே நம்ம வந்து வெத்தலை செடி வச்சிடலாம், அப்போ தான் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு மேல் நோக்கி நாளில் வச்சுட்டேன். கீழ் நோக்கி நாளில் வந்துட்டு என்ன வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள் வைக்கலாம். குச்சிவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, கடலை, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்துட்டு கீழ் நோக்கி நாளில் வைக்கணும். சமநோக்கி நாள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சமமாக இருக்க இந்த பரங்கி செடி, பூசணி செடி, இது மாதிரி வந்துட்டு இது த படர்ந்து வரும். அதனால் அந்த செடியெல்லாம் வந்துட்டு சமநோக்கி நாளில் வைக்கணும். மேலே நோக்கி போகிற வெண்டைக்காய் செடி, கத்திரிக்காய் செடி, இந்த மாதிரி செடிங்கெல்லாம் மேலே நோக்கி போகிறதுனால அது மேல் நோக்கி நாளில் தான் வைக்கணும். விவசாயத்தில் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு இது. இந்த மாதிரி நாளில் வந்து பார்த்து நம்ம பயிர் பண்ணோன்னா நமக்கு ஓரளவுக்கு நஷ்டம் இல்லாமல் நல்லபடியாக அது வளரும், நல்லா செழிப்பாகவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த சமநோக்கி நாள், மேல் நோக்கி நாள், கீழ் நோக்கி நாள்னு சொல்லிட்டு அதை நான் பார்க்குறது. எனக்கு அதில் வந்து நான் பார்த்து வச்சுருக்கேன், நல்லாவே இருந்துச்சு. இப்போ நம்ம மணி பிளான்ட்லாம் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் வந்துட்டு ஒரு நந்தவனம் அமைக்கும் நாள் அப்படின்னு சொல்லி காலண்டரில் இருந்துச்சு. அன்றைக்கி தான் நான் வந்து யதார்த்தமாக அந்த மணி பிளான்ட் செடியெல்லாம் குச்சி குச்சியாக காஞ்சி போய் அப்படி இருந்துச்சு. அதில் தான் அதை நான் உடச்சி வச்சேன். ஆனால் பாருங்கள், இப்போ நந்தவனம் மாதிரியே சூப்பராக இருக்குது அந்த மணி பிளான்ட்டு. செடியை வச்சு வராண்டாவையும் கழுவி விட்டாச்சு. எண்ணெய் பார்த்தோன்னா திடீர்னு காலி ஆகிடுச்சு. எங்கள் ஊரில் போய் அந்த எண்ணெய் பா கடையில் போய் வாங்கினா ஐம்பத்தஞ்சு ரூபாங்க அரை லிட்ரு. ஆனால் கண்டிப்பாக அதில் வந்துட்டு அரை லிட்டர் இருக்காது, அதில் நானூறு எம்எல் தான் அதில் இருக்கும். ஆனால் ஐம்பத்தி அஞ்சு ரூபா. காலையில் சாப்பிட வந்துட்டு தோசையும் தக்காளி சட்னியும் கொடுத்தேன். மதியத்துக்கு வந்து சாப்பாடு வடித்து தக்காளி சட்னியை வச்சு என் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துட்டேன். ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் கிச்சன் இப்போ இருக்கிற அந்த ஜாமானெல்லாம் எடுத்து போட்டு எல்லாத்தையும் கழுவி எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டி சிங்க்குமே பார்த்துட்டிங்கன்னா நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சி கழுவி சுத்தமாக வைக்கணும். இல்லைன்னா அதுலேருந்து வர அந்த ஸ்மெல்லு வந்து வீடெல்லாம் நம்ம சாத்திட்டு போயிட்டோன்னா வீட்டுக்குள்ளேயே அந்த ஸ்மெல்லெல்லாம் இருக்கும். அது வந்துட்டு நம்ம திருப்பி வீடு வந்து திறக்கிறப்ப அது ஒரு மாதிரி இருக்கும் அந்த ஸ்மெல்லு. அதனால் நான் வந்து வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி சிங்கை வந்துட்டு நல்லா சோப்பு போட்டு கழுவி அந்த தண்ணி அதில் எதுவும் தேங்காத நல்லா எல்லாத்தையும் தள்ளி விட்டுடுவேன். நல்லா ட்ரையாக தான் வச்சுட்டு போவேன். அப்போ தான் அது வந்து நல்லாயிருக்கும்.
யூஸ் பண்ண மசாலா டப்பாலாம் எல்லாம் எடுத்து க்ளீனாக அதில் அடுக்கி வச்சுட்டேன். அடுத்தது அடுத்த நாள் நம்ம வேலை செய்கிறப்ப நமக்கு நல்லாயிருக்கும். நம்ம அப்படி அப்படியே அவசரத்தில் எல்லாத்தையும் வச்சுட்டு போயிட்டோம்னா மறுபடியும் கிச்சனுக்குள்ளே வந்து பார்த்தா நமக்கு ஒன்றுமே புரியாது, ஒரு மாதிரி இருக்கும். அதனாலே சமைச்சு முடித்தோடனே எல்லாத்தையும் வந்துட்டு நீட்டாக எடுத்து வச்சுட்டு பாத்திரத்தையெல்லாம் கழுவி எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டிட்டு சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது எல்லாத்தையும் சின்ன பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு பெரிய பாத்திரமெல்லாம் கழுவி எல்லாத்தையும் கமுத்து வச்சுட்டேன். இப்படி தான் என்னுடைய வேலை டெய்லியுமே இருக்கும். இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.